தண்ணி இல்லை, தண்ணி இல்லை, ம் இங்கேயும் தண்ணி இல்லை, இங்கேயும் தண்ணி இல்லை, இங்கேயும் தண்ணி இல்லை, இங்கே ஆ நல்லா சுத்துது, இங்க தண்ணி இருக்கு. நான் சொல்லுங்க, கணபதி என்ற ஒருத்தர் இந்த இயந்திரத்தை வச்சு நிலத்துல எங்க தண்ணி ஊத்து அதிகமா இருக்குன்ற கண்டுபிடிச்சு சொல்றாருங்க. இன்னைக்கு நேரத்துலங்க ஒரு இருபத்தஞ்சு வருஷமா இந்த வேலையை பண்ணிட்டு இருக்காருங்க. ஆரம்பத்துல அவரும் பாத்தீங்கன்னா தேங்காய் எல்ராடு தான் பண்ணிருந்தாங்க. ஏன்னா அப்போ வந்து நிலத்தடி நீர் வந்து அதனால வந்து கண்டுபிடிக்க முடிஞ்சு.
மேல இருந்தது.
ஆனா இப்போ நிலத்தடி நீர்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப அடியில போயிடுச்சுங்க. ஆயிரம் ரெண்டாயிரம் அடிக்கு கீழே போயிடுச்சு. அதனால அவரு இந்த மாதிரி இயந்திரங்களை வச்சுதான் வந்து நேற்று தண்ணீர் ஊத்து எங்க அதிகமா இருக்குன்ற கண்டுபிடிச்சு சொல்லிட்டு இருக்காருங்க. அதை அவர் இருபத்தஞ்சு வருஷமா பண்ணிட்டு இருக்காரு.
என்ன சுற்றுலா?
இங்க மட்டும் இல்லைங்க, அவர் வந்து திருவள்ளூர் தான் இருக்கிறது. ஆனா அவரு தமிழ்நாடு ஃபுல்லா பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. அவரே ஏங்க அரக்கோணம் நேவிக்கு அவர் தாங்க பண்ணி கொடுத்துருக்காரு. அது மட்டும் இல்லாம சென்னையில மிகப்பெரிய காலேஜான எஸ்ஆர்எம் காலேஜ் அவர் தான் பண்ணி கொடுத்துட்டு இருக்காரு. டிவிஎஸ், சென்னை டு தூத்துக்குடி வரைக்கும் எல்லா பெட்ரோல் பங்கும் இவர் தான் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. இவர் என்ன பண்றாரு, வருஷத்துக்கு வருஷத்துக்கு இந்த இயந்திரங்களை மாத்தி மாத்தி அப்டேட் பண்ணிட்டே இருக்காருங்க. இவர் வச்சுக்கிற இயந்திரங்களா பாத்தீங்கன்னா ரெண்டாயிரம் அடியில கீழே இருக்கிற தண்ணி கூட கண்டுபிடிச்சு சொல்றாங்க. அதாவது தொண்ணூறு சதவீதம் என்னால சொல்ல முடியும் அப்படின்னு சொல்றாரு. அது நேரத்துல எங்க தண்ணீர் ஊத்து அதிகமா இருக்குன்ற விஷயத்த வந்து தொண்ணூறு சதவீதம் இவரால் சொல்ல முடியும் அப்படின்றாரு. இப்ப நம்ம கணபதி அவர் தான் சந்திக்க போறோம். அவர்கிட்ட சந்திச்சு அவரு எப்படி இந்த தொழிலுக்குள்ள வந்தாரு, உண்மையிலேயே வந்து ரெண்டாயிரம் அடியில இருக்கிற தண்ணி அவரால் கண்டுபிடிக்க முடியுமா, அவர் எந்த மாதிரி இயந்திரங்கள் வச்சிருக்காரு அப்படின்னு பல கேள்வி இப்ப நம்ம கணபதி ஐயா கிட்ட கேட்க போறோம். அதுக்கு அவர் என்ன மாதிரி பதில்கள் சொல்றாருன்றத இந்த வீடியோல பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
சார் வணக்கம், என் பேர் கணபதி. நான் வந்து பார்த்தீங்கன்னா வாட்டர் தண்ணி கண்டுபிடிச்சி கொடுத்துட்ருக்கிறேன். இருபத்தஞ்சி வருஷமாக பண்ணி கொடுத்துட்ருக்கிறேன். பட்டு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு முழுக்க முப்பத்தெட்டு டிஸ்ட்ரிக்ட்லேயும் பண்ணி கொடுத்துட்ருக்கிறேன். ஸோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தேங்காவிலையும் இந்த மாதிரி குச்சிலையும் எல்ராட்லேயும் பார்த்து கொடுக்கறதுனால இதில் வந்து ஒரு forty percent to fifty percent தான் நம்ம தண்ணி எடுக்க முடியும் சார். ஓப்பனாக சொல்கிறேன். என்னென்ன அன்றைக்கி வந்து ஐம்பது அடியில் நூறு அடியில் தண்ணி இருந்தது. அன்றைக்கி ஈஸியாக சுலபமாக கண்டுபிடிச்சிட்டிங்க. இப்போ ஆயிரம் அடிக்கு கீழே போயிடுச்சு. ஸோ ஒரு இடத்துல மழை பெய்யுது இல்லாதனால இன்னொரு பக்கம் மழையே இல்லாத இடத்துல ரெண்டாயிரம் அடிக்கும் போடுறதுக்கு ரெடி ஆகிட்டாங்க. திருப்பூர் மாவட்டத்துலலாம் நான் பார்த்துருக்குறேன். பட் இது எதுக்காக சொல்ல வரேன்னு கேட்டிங்கன்னா, பட் கீழே இருக்கிற ஆழத்தில் தண்ணி கண்டுபிடிக்கிறது ரொம்ப சிரமம் சார். எத்தனை அடிகள் இருக்குது, எவ்வளோ பாறைகள் இருக்குது, இதெல்லாம் கண்டுபிடிக்கணும்னா ரொம்ப சிரமம். பட் இன்ஸ்ட்ருமெண்ட்டில் வந்ததுனால அது கண்டிப்பாக நமக்கு வந்து ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். பட் உங்களுக்கு தொண்ணூறு பர்சன்ட் வந்து கன்ஃபார்மாக உறுதியாக வந்து தண்ணி எடுத்து கொடுத்துடலாம். பட் பத்து பர்சன்ட் வந்து பண்ண முடியாது. ஸோ சரிங்களா? அதனால் இன்றைக்கி வந்து நம்ம ராஜீவ் வந்து பார்க்கறதுக்கு வந்திருக்கிறோம். விவசாய ராஜுன்றவருக்கு தான் நம்ம தண்ணி எடுத்து கொடுக்க வந்திருக்கிறோம். பட் வணக்கம் சார், ராஜேஷ் சார், நீங்கள் சொல்லுங்கள், நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னு சொல்லுங்கள் சார்.
வணக்கம். விவசாயம் பண்ணுறோம், நெல் இதுக்காக தண்ணி பார்த்து பாயிண்ட்டு ரெண்டு ஏக்கரா
ஓகே சார். எவ்வளோ இடம் சார் பார்க்க போகிறீங்க? ரெண்டு ஏக்கர் இருக்குது சார். ஓகே சார். எம்டி லேண்டாக இருக்கா சார்?
எம்டி லேண்ட் தான்.
Okay sir, okay okay sir. Bora இல்லை கிணறு வெட்ட போகிறீங்களா சார்?
போர் போர்.
போர் பார்க்கணுமா?
ம்
சரிங்க சார், வாங்க சார், பண்ணிக்கலாம் சார். உங்களுக்கு இப்போ நான் வந்து பண்ணி கொடுக்க போகிற இன்ஸ்ட்ருமெண்ட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா பழைய காலத்து ரெசிஸ்டிவ் மீட்ரு, இதில் தான் உங்களுக்கு ஃபஸ்ட்டு செக் பண்ண போகிறோம்.
ம். ம்.
அதுக்கு அடுத்தபடி பார்த்தீங்கன்னா இது பிக்யூடபிள்யூடின்ற இன்ஸ்ட்ருமெண்ட்டில் தான் செக் பண்ண போகிறோம். அதுக்கு அடுத்தபடி பார்த்தீங்கன்னா த்ரீ டி லொக்கேட்டர் இந்த இன்ஸ்ட்ருமெண்ட்டில் தான் செக் பண்ண போகிறோம். இதுக்கு அடுத்தது வந்து ஏடிஎம்டின்ற இன்ஸ்ட்ருமெண்ட்லையும் செக் பண்ண போகிறோம். இது இல்லாமல் லொக்கேட்டரில் வந்து ரெண்டு விதமாக நம்ம பண்ணி வச்சுருக்கோம். அந்த ரெண்டு லொக்கேட்டர்லையும் செக் பண்ணி ஃபைனலாக த்ரீ டு ஃபோர் ஹவர்ஸ் ஆகும். ஒரு அக்ரிகல்ச்சர் லேண்டுனா மினிமம் ஒரு நாலு மணி நேரம் ஆகும். நம்ம பொறுமையாக அந்த ஒர்க்கை முடிப்போம். சரிங்களா?
சரி
வாங்க நம்ம சைட்டுக்கு போய் ஸ்டார்ட் பண்ணுவோம்.
சரி.
ஸோ வாங்க இந்த இன்ஸ்ட்ருமெண்ட் எடுத்துக்கலாம். ஓகே, ஃபஸ்ட்டு நம்ம சர்வே பண்ணுறதுக்கு உண்டான ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட்டு தேவை என்னவோ அதை மட்டும் எடுத்துப்போம். வாங்க வாங்க சார், சைட்டுக்கு போவோம். ராஜு சார், இது வரையும் உங்கள் லேண்டு தானே?
ஆமாம் ஆமாம்.
வாங்க சார். ஸோ இது வரையும் இந்த இடத்த வரையும் ரெண்டு ஏக்கர் வரையும் பண்ணால் போதுங்களா?
ஆ, போதும் போதும்.
Okay sir. So தண்ணி இருக்கிற இடமா இருந்தால் உங்களுக்கு டைரக்ஷன் நல்லா திரும்பும்.
ம்.
தண்ணி இல்லைன்னா அந்த டைரக்ஷன் திரும்பாது. அதை நீங்கள் நோட் பண்ணிக்கிட்டு வாங்க. ஆ
சரி சரி.
பார்த்தீங்களா, இந்த இடத்துல ஒரு மார்க் பண்ணுறதுக்காக ஒரு கல் வைங்க, ஒரு கல் மாதிரி வைங்க.
ம் ம்.
இல்லைன்னா இந்த மண் ஏதாவது குச்சி மாதிரி வைங்க. ஸோ கரெக்டாக இந்த இடத்துல வந்து ஃப்ராக்சர் வந்து ஒரு ஃப்ராக்சர் இருக்குது. பட் இது இந்த இடத்துல வந்து நீங்கள் மார்க் பண்ணுறதுக்கு ஒரு இது இல்லைங்க, ஒரு இருப்பாருங்க. ஸோ ஒரு கல் மாதிரி வைங்க. எதுவும் இல்லை, பட் பரவாயில்ல விடுங்க. வர ஓகே. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக இது மிஷின் வந்து ரொட்டேட் ஆகுது, இந்த டைரக்ஷன் திரும்புது. ஸோ இது இந்த இடத்துல அப்படியே இருக்கட்டும், இன்னொரு இடத்த கண்டுபிடிப்போம். ஸோ இந்த பக்கம் ஒரு லைன் வருது. ஸோ இப்போ நம்ம இந்த போக வேண்டிய இடம் வந்து பார்த்திங்கன்னா இப்படி போகணும். ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்களா எவ்வளோ பிரமாதமாக ரொட்டேட் ஆகுது. இந்த இடத்துல தான் நம்ம போர் போட வேண்டிய இடம். சரிங்களா? இந்த இடத்துல ஒரு கல் வைங்க சார். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு ஃப்ராக்சர் வந்து ஒரே இடத்துல சந்திக்கிற இடம். இங்கே ஒரு குச்சி வச்சிருந்த இடம் பாருங்கள், இந்த இருக்கு பாருங்கள். ஸோ இங்கே பாருங்கள், இதுதான் இது இதுதான் சார் ராஜு சார் இந்த ஒரு லைன் இது. ஸோ இது ஒரு வேவ்ஸ் போகுது. பட் இதுலேருந்து பார்த்தீங்கன்னா பட் ஆட்டோமேட்டிக் இந்த பக்கம் ஒரு வேவ்ஸ் போகுது. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு ஃப்ராக்சர் வந்து ஒரு இடத்துல சந்திக்கிற இடத்துல தான் நம்ம போர் போடணும். ஸோ இது ஒரு வேவ்ஸ். ஸோ அப்போ இது ரெண்டும் சந்திக்கிற இடத்துல மிஷின் ரொட்டேட் ஆகும்.
ஸோ இந்த இடத்துல நீங்கள் போர் போட்டிங்கன்னா பிரமாதமான தண்ணி வரும் சார். இந்த இடத்துல நீங்கள் மார்க் பண்ணிக்கோங்க, புரியுதுங்களா? இந்த இடம் தான் நீங்கள் போர் போடணும் சார்.
சரி சரி.
இப்போ இது ராஜு சார் இது வரையும் பார்த்ததெல்லாம் வந்து நம்ம பார்க்குறோம். பட் இதுதான் வந்து நம்ம இந்த பாயிண்ட்டை கரெக்டாக சென்டர் பண்ணுறதுக்கு இது இந்த டைரக்ஷன் காட்டுது. ஸோ இது இந்த டைரக்ஷன் காட்டுது. பட்டு நாலுமே கிராஸ் ஆகிற இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த சென்டர் இடம் தான் வரும். மெயினாக என்னென்னா கரெக்டாக அந்த எக்ஸாக்டாக அந்த சென்டர் இடத்துல வரும்போது மிஷின் ரொட்டேட் ஆகும். ஸோ இதுதான் நம்ம வந்து மெயினாக வந்து தெரிஞ்சுக்க வேண்டியது. ஸோ இந்த இடத்துல தான் நம்ம போடணும். ஒரே லேயரில் ஏன் இங்கே போடாமல் இங்கே போடலாமே அப்படின்னு நீங்கள் கேள்வி கேட்பீங்க. பட் இந்த இடத்துல போகும்போது ஒரே ஃப்ராக்சர் தான் கிடைக்கும் உங்களுக்கு. இதுக்குள்ளே இருக்கிற தண்ணி நீர் ஓடைகள் தான் கிடைக்கும். பட் இந்த பக்கம் இருந்ததுன்னா இங்கே இருக்கிறது இதுலேயே போட்டிங்கன்னா இதுக்குண்டான நீரோடை தான். பட் இது ரெண்டுமே ஜாயிண்ட் ஆகிற இடத்துல போட்டேன்னா மேலே அடுக்கு ஒன்று, கீழே அடுக்கில் ஒன்று, எண்பது அடியில் ஒன்று, நூற்றி இருபது அடியில் ஒன்று, இந்த மாதிரி கிடைக்கும். பட் இங்கே இடத்துல தான் நம்ம வந்து செலக்ட் பண்ணி இங்கே தான் போடணும்.
ம் ம்.
பட் இப்படி போட்டிங்கன்னா உங்களுக்கு தண்ணியோட லெவல் வந்து எப்பவுமே ஃப்யூச்சரில் வந்து பெனிஃபிட்டாக இருக்கும். ஒரே லேயரில் போட்டிங்கன்னா உங்களுக்கு தண்ணி வந்து அளவு குறையும். ரெண்டு இடத்துல இருக்கும்போது போட்டிங்கன்னா பெனிஃபிட். இதில் தான் போடணும் உங்களுக்கு, சரிங்களா?
சரி, ஓகேண்ணா ஓகேண்ணா.
இங்கே தான் சார் போர் போடணும். நம்ம அடுத்தது வந்து என்னென்னா இது தண்ணி கண்டுபிடிக்கிறதுக்கான இடத்த வரையும் தான் செலக்ட் பண்ணணும். இது எத்தனை அடியில் பாறைகள் இருக்குது எல்லாமே என்னன்றது கண்டுபிடிக்கிறதுக்கு அடுத்த இன்ஸ்ட்ருமெண்ட் செக் பண்ணணும் சார். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நம்ம அந்த பாயிண்ட்டை வந்து மார்க் பண்ணி ஒரு இடத்த வந்து செலக்ட் பண்ணி வச்சாச்சு. இப்போ இதுக்கு அடுத்து இது எதுக்காக நம்ம பண்ண போகிறோம்னா நம்ம கிராஃப்ட் எத்தனை அடியில் வந்து பாறைகள் இருக்குது, எவ்வளோ தண்ணி வரும்ன்றதை கண்டுபிடிக்கிறதுக்கான டெஸ்ட்டு தான் இப்போ நம்ம ஓடிக்கிட்டு இருக்கு. பட் இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது வந்து ஒரு பத்து செகண்ட் ஆகும் ஒவ்வொரு ஸ்கேன் ஆகிறதுக்கு. ஸோ இது முடிஞ்சால் தான் நமக்கு அந்த ரிப்போர்ட் வரும், சரிங்களா? அந்த ரிப்போர்ட்டை தான் நம்ம பார்க்க போகிறோம்.
சரி.
பாருங்கள் எப்படி போயிட்டுருக்குன்ட்டு பார்க்கலாம்.
புரியணுமா?
அப்படி அப்படியே பிடிங்க சார், ராஜ் சார், அப்படியே பிடிங்க. ஒரு ரெண்டு இடத்துல வைக்கணும். பட் அது உங்களுக்கு ரிப்போர்ட் எப்படி வந்திருக்கு என்னன்றது எல்லாமே உங்களுக்கு காட்டுறேன், தெளிவாக சொல்கிறேன். கரண்ட்டு போயிட்டுருக்கு. ஸோ முடிஞ்சது. இந்த இடத்துல அப்படி வைக்கிறோம். மொத்தம் ஆறு இடத்துல வைக்கிறோம், இல்லை மூணு இடத்துல வைக்கிறோம் சார். அப்படியே வச்சிங்கன்னா போதும் சார், உள்ளே அழுத்தி விட்டால் போதும். இப்போ கரண்ட்டு போயிட்டுருக்கு. பட்டு இந்த பேட்ரி மூலமாக கரண்ட்டு செலுத்திருக்கோம். பட் இப்போ அந்த வேவ்ஸ் எடுத்துகிட்டு இருக்கு சார். இனிமேல் தான் அந்த ரிப்போர்ட்லாம் வரும் சார். ஸோ அந்த வேவ்ஸ் போயிட்டுருக்கு. பட் உங்களுக்கு அந்த ரீடிங்ஸ்லாம் ஓடிக்கிட்டுருக்கு, சரிங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த லொக்கேட்ரு ஃபஸ்ட்டு ஒரு லொக்கேட்ரு பார்த்தீங்களா, அதே மாதிரி தான் இதுவும் லொக்கேட்ரு. பட் இது வந்து ரீகன்ஃபார்ம் கூட பண்ணிக்கலாம். இந்த பாயிண்ட் இங்கே தான் இருக்கான்றது நமக்கு நல்லா தெரிஞ்சுக்கலாம். பட் இங்கே பாருங்கள். ஸோ இது வந்து டைரக்ஷனாக தான் பார்க்கறதுக்காக தான்.
ஸோ ஆட்டோமேட்டிக்காக அந்த டைரக்ஷன் திரும்பிச்சு பாருங்கள். நம்ம எந்த இதுவுமே பண்ணலைனாலும் கரெக்டாக அது பாட்டுக்கும் பாருங்கள், கரெக்டாக அது அந்த இடத்த வரும்போது அதுதான் காட்டுது. பட் இங்கேருந்து இப்படி தள்ளி, ஸோ அதே டைரக்ஷன் அதே தான் காட்டுது. ஏற்கனவே காட்டின மாதிரி தான் இதுவும் காட்டுது. பட் லொக்கேட்டரை பொறுத்தவரையும் எல்லாமே ஒன்று தான். ரிப்போர்ட்டு தான் உங்களுக்கு ஒவ்வொரு இன்ஸ்ட்ருமெண்ட்டும் ஒவ்வொரு ரிப்போர்ட்டை காட்டும். பட் அதை வச்சு நாலஞ்சையும் நமக்கு வந்து தெளிவாக பார்த்துட்டு தான் நம்ம பண்ண போகிறோம். பாருங்கள், இந்த இடத்துல லொக்கேட் ஆகுதா? ஸோ இதுலேருந்து ஒரு அடி தள்ளினாலும் இந்த இடம் வந்து நமக்கு காட்ட மாட்டுது. இங்கே பாருங்கள், இந்த இடத்த தான் நம்ம செக் பண்ணுறோம். பட் இது நம்ம பண்ணும்போது இந்த இடத்துல நம்ம தெளிவாக நம்ம தே பண்ணிக்கிறோம், வேறு ஒன்றும் இல்லை. பட் இவ்வளோ இன்ஸ்ட்ருமெண்ட்டை வச்சு நம்ம பண்ணும்போது ஃபெயிலியர் ஆகாது. சார் அது முடிஞ்சுதுங்களா? ராஜு சார் இங்கே பாருங்க, இங்கே பாருங்கள் சார், ரிப்போர்ட் வந்துருச்சு பாருங்கள். ஸோ இந்த ரிப்போர்ட்டுக்கு உண்டான ரிப்போர்ட் எந்த இடத்துல தண்ணி இருக்குது தெரியுதுங்களா? மேலே அறுபது மீட்டரில், ரெண்டாவது வந்து இரநூத்தி இருபது மீட்டரில், மூணாவது நானூறு மீட்டரில். ஸோ இங்கே இந்த இடத்துல அப்படியே ஐநூறு மீட்டருக்கு நம்ம ஸ்கேன் பண்ணோம். பட் தண்ணியோட லேயர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா கீழே மேலே அப்படியே லைனாக இருக்குது. பட் நம்ம கொடுத்த பாயிண்ட் வந்து இந்த இடம். ஸோ இந்த இடத்துல வந்து ஒன்று ரெண்டு மூணு மூணு ஃப்ராக்சர் லைனாக வருது. அப்போ இந்த இடத்துல வாட்டர் சோர்ஸ் பார்த்தீங்கன்னா நல்லாவே இருக்குது. இங்கே இந்த இடத்துல தான் நீங்கள் போர் பண்ணணும் சார். சரிங்களா?
சரி சரி.
ஓகேங்க சார். அடுத்த இன்ஸ்ட்ருமெண்ட்டை வந்து செக் பண்ணிக்கலாம். ராஜ் சார், ஃபஸ்ட்டு நம்ம அதை செக் பண்ணோம் இல்லையா?
ம்.
இதுக்கு அடுத்தது இந்த இன்ஸ்ட்ருமெண்ட்டை செக் பண்ண போகிறோம். இது எதுக்குன்னா இதுவும் வந்து பாறையோட அமைப்புகள் தெரிஞ்சதுக்காக தான் இந்த இன்ஸ்ட்ருமெண்ட் செக் பண்ண போகிறோம். ஸோ இது எதுக்காகன்னா நம்ம வந்து ஸ்கேன் பண்ணுறோம் பூமியை, எப்படியே எத்தனை அடியில் இருக்குது, எவ்வளோ தண்ணி வரும்ன்றதை எல்லாத்தையுமே ஸ்கேன் பண்ணுறதுக்கு உண்டான இன்ஸ்ட்ருமெண்ட்டு தான் இது.
சரி. ம் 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 ம்.
பட் இது வந்து எதுக்கெல்லாம் யூஸ் பண்ணலாம்னா, தார் ரோடு ஜெல்லி போட்டிருக்காங்க, அந்த இடத்துல வீடு கட்டுறாங்க, அந்த இடத்துல சந்த ராடு அடிக்க முடியாதுன்ற சந்தர்ப்ப சூழ்நிலையினால மட்டும்தான் இது யூஸ் பண்ணுறோம்.
சரி.
பட் வந்து இது செக் பண்ணுறதுனா இதுவும் ஐநூறு மீட்டருக்கு வந்து யூஸ் ஆகும்.
ம் ம்
ஸோ உங்களுக்கு இதனுடைய ரிப்போர்ட் வந்து உங்களுக்கு தெரியும், நீங்களே பார்ப்பீங்க. இப்போ ஸ்கேன் ஆகிட்டுருக்கு, பட்டு பார்ப்பீங்க நீங்களே. ஸோ இது வந்து அஞ்சு டைம் வைக்கணும். அஞ்சு டைம் வச்சிங்கன்னா இதுக்கு உண்டான ரிப்போர்ட்டை வந்து இது எடுத்து நம்மக்கிட்ட ரிப்போர்ட் கொடுக்கும்.
ம்
ஸோ ஒரு ஸ்கேன் ஆச்சு. இப்போ ரெண்டாவது ஸ்கேன் எடுக்க போகிறோம்.
ஸோ நூறு ஸ்கேன் ஆகும். ஒவ்வொரு டைம் எடுக்கும்போது எத்தனை ஸ்கேனு, நூறு ஸ்கேன் ஆகும். இந்த மாதிரி அஞ்சு முறை எடுத்தீங்கன்னா தான் உங்களுக்கு அந்த ரிப்போர்ட்டே வரும். முடிஞ்சுதுங்க. ஸோ இப்போ மூணாவது ஸ்கேன் முடிஞ்சுது. பட் இது மூணு முடிஞ்சுது சார். மூணு முடிஞ்சுது. மூணு இப்படி போட்டுக்கலாம். மூணு வந்து இந்த பக்கம் கிழக்கு பார்த்த மாதிரி போட்டுக்கலாம். முடிஞ்சுது சார். இது இன்னொரு இன்னொரு ஸ்கேன் இருக்குது. ம் முடிஞ்சுது சார். இந்த ரிப்போர்ட்டை வந்து பாருங்கள் சார். ராஜ் சார், நீங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். உங்கள் ரிப்போர்ட்டு நீங்களே பார்க்கலாம். லோட் ஆகிட்டுருக்கு, ப்ராசஸ் ஆகிட்டுருக்கு. இப்போ நம்ம இத்தனை ஸ்கேன் எடுத்ததுனால பார்த்தீங்களா பாறைகள் எப்படி இருக்குது, தண்ணி எந்த அளவு இருக்குன்ட்டு எல்லாமே நீங்களே பார்த்துட்டு இருக்கீங்க சார்.
எது பாறை எது இதுண்ணா?
இந்த ரெட் கலரில் இருக்கிறது பாறை தான் சார்.
ம் ம்
இந்த ரெட் கலர்னாவே ஹார்ட் ராக் தான். பட் உங்களுக்கு தண்ணினாவே ப்ளூ தான்.
ம்
உங்களுக்கு நாற்பது மீட்டர்லேயே நூற்றி இருபது அடியிலே தண்ணி நல்லா ஹீல் இருக்குன்னு அர்த்தம்.
மஞ்சள் கலரில் இருக்குண்ணா. அந்த மஞ்சள் கலரு.
மஞ்சள் கலர் வந்து மென்மையான பாறை சார். அதாவதுன்னா ரொம்ப சாஃப்டான சாயில், ஹார்ட் ராக்கும் கிடையாது, லூஸ் சாயிலும் கிடையாது சார்.
ம் ம் க்ரீன் கலரில் இருக்குது.
இது க்ரீன்ன்றது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாட்டரும் வரும், அதுவும் சாயில் தான்.
ம் ம்
ரெட்டுனாவே வந்து ராக்கு, ப்ளூனா வாட்ரு, க்ரீன்னா வந்து மென்மையான பாறை. பட் ப்ளூ இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு ஓரளவுக்கு தண்ணியானக்கு உண்டான அறிகுறிகள்.
ம் ம்
ஸோ இதில் நாலே கலர்ஸ் தான் இருக்கும், நாலு டு அஞ்சு தான். மஞ்சள்ன்றது ஒரே சாயல் தான். அதாவதுன்னா கருப்பு கல் வரலாம், வெள்ளை கல் வரலாம், இல்லை ரெட் சா செங்கல் வெங்கச்செங்கல் கல் வரலாம். பட் இந்த மாதிரி கலர்ஸ் வந்தாவே நம்ம தெரிஞ்சுக்கிட்டு இது வந்து நல்ல ப்ளூ வந்து.
ம் ம் ப்ளூ ரொம்ப டிக் ப்ளூ வருது அது.
ஆமாங்க சார், அதுவும் தண்ணி தான் சார். தண்ணின்னா உங்களுக்கு வந்து மென்மையான கல்லாக இருக்கும்.
ம்
தண்ணியோடு சேர்ந்து உங்களுக்கு போல்ட்ரஸ் மாதிரி வரலாம், ஏதாவது ஒரு நிகழ்ச்சி நடக்கலாம். பட் இந்த லேயர்ஸ் லேயர்ஸாக வரும்போது தான் உங்களுக்கு தண்ணி வந்து அதிகமாக இருக்கா இல்லையான்னு தெரிஞ்சுக்கலாம்.
ம் ம் பாறை தான் அங்கே அதிகமாக இருக்குது.
பாறையும் இருக்குது, தண்ணியும் இருக்குது. பட் தண்ணியோட அளவு உங்களுக்கு பார்த்தீங்கன்னா மொத்தமே வந்து நூற்றி இருபது மீட்டருக்குள்ளே தான் உங்களுக்கு தண்ணி.
ம் ம் ம்
கிட்டத்தட்ட நானூறு அடி இங்கே போட்டிங்கன்னா உங்களுக்கு தேவைக்கு தேவையான தண்ணி வந்து கண்டிப்பாக கிடச்சிரும். பட் நானூறு அடி கீழே வந்து பெருசாக இல்லைங்க சார்.
ம்
அவ்வளோதான் இந்த இடத்துக்கு உண்டான ரிசல்ட்டு. இதை இப்போ உங்கள் உங்கள் ரெண்டு ஏக்கர்னால் இதுதான்.
ம்
இந்த ரெண்டு ஏக்கருக்குள்ளே தண்ணி விவசாயம் பார்க்கறது இருந்தால் இந்த இடத்துல தான் நீங்கள் போர் போடணும்.
ம் ம்
பட் உங்களுக்கு இந்த பாயிண்ட்டு தான் உங்களுக்கு நல்லா பெஸ்ட்டாக இருக்குது. அப்போ நீங்கள் இந்த தான் நீங்கள் எடுத்துக்கணும்.
சரி சரி, ஓகேண்ணா.
சரிங்களா சார்? ராஜு இது பிடிங்க.
வருதா? ம்
இந்த பாயிண்ட்லேருந்து இப்படி
இங்கே அடிக்கணுமா?
இல்லை இல்லை அப்படியே அப்படியே வைங்க, இப்படி வாங்க.
ஓகே, அப்படியே வைங்க, அங்கே வைங்க, அடிங்க. சும்மா ஒரு ரெண்டு இன்ச்சு இறங்கினா போதும். ஆ போதும் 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 போதும்.
அந்த சைடு அடிக்கணுமா?
இங்கே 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 ஜாத்திரை அடி.
எங்கே
ம் ம் போதும். இது மாட்டுங்க. இந்த ரெட்டு இதில் இதில் மாட்டுங்க.
எதில் மாட்டணும்?
கீழே கிளிப்பு. ஆ
எதில் மாட்டணும்னா
கீழே கீழே மாட்டுங்க. அப்படி மாட்டுங்க.
உள்ளே போகலையே.
உள்ளே அழுத்தி போடுங்க.
அண்ணா இப்போ தான் தண்ணி இருக்க இடம் கண்டுபிடிச்சோமே, இது எதுக்கு மாட்டுறீங்க?
இது வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி எடுத்தோம் பார்த்தீங்களா, அதே மாதிரி இதுவும் ஒரு டெஸ்ட்டு.
ஆ ஆ.
இது எல்லாமே கிராஸ் செக் பண்ணி போட்டீங்கன்னா உங்களுக்கு போர் வந்து ஃபெயிலியர் ஆகாது.
ம் ம் ம்
ஸோ ஒரு முறைக்கு ரெண்டு ரெண்டு முறை வந்து செக் பண்ணிங்கன்னா பெஸ்ட்டாக வந்து இது வந்து என்னென்னா ஃபஸ்ட்டு எடுத்தது வந்து அக்யூரசி கொஞ்சம் நல்லாவே இருக்கும்.
ம்
பட் இதுவும் என்னென்னா பாறைகளோட அமைப்பு வந்து நல்லா தெரியும் இதில்.
ம் ம்.
பட்
ஏற்கனவே பார்த்ததுல தெரிஞ்சுது.
ஆமாம், இதில் நல்லா உங்களுக்கு இதுலேயும் தெரியும். பட் இது எல்லாமே உங்களுக்கு பெஸ்ட்டாக கண்டுபிடிக்கிறதுக்காக தான் இத்தனை டெஸ்ட்டும் எடுக்கிறோம்.
அப்படிங்களா?
ஆக மொத்தம் டோட்டலாக ஃபெயிலியர் ஆகக்கூடாது ராஜு சார்.
அப்படிங்களா?
நமக்கு தேவை சக்ஸஸ்.
ம் ம் ம். சரி சரி.
அதுதான் நம்ம லேட் ஆகுதுன்னு பார்த்தோம்னா கண்டிப்பாக முடியாது.
ம்
யாருக்காக இருந்தாலும் இவ்வளோ நேரம் நம்ம ஒதுக்கி தான் பார்க்கணும், இப்படி தான் பார்க்கணுன்றது வந்து இருக்குது.
ம் ம்.
பட் நம்ம வந்து டைமிங் வந்து கொஞ்சம் நேரம் ஆனாலும் பெஸ்ட்டாக பண்ணி கொடுக்குறோம்.
சரி சரி.
நீங்கள் ஆல்ரெடி ரெண்டு போர் போட்டிருக்கீங்களா? அந்த போரில் தண்ணி வந்ததுங்களா? அதில் அவ்வளோ தண்ணி வந்ததுங்களா?
அந்த போரில் தண்ணி
இல்லைங்க.
வரலீங்களே அந்தெல்லாம்.
வராதனால தான் என்னை கூப்பிட்டீங்க. இப்போ நம்ம பண்ணுற போர் நீங்கள் ஓட்டும் போது சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு தெரியும்.
சரி, ஓகே ஓகே.
ம் மாற்றுங்க.
மாற்றணுமா?
ஆமாம் சார், இந்த ராடு தூக்கி அங்கே அடிங்க, இந்த ராடு தூக்கி அந்த பக்கம் அடிங்க. இதில் ஒரு பீட் சவுண்டு மாதிரி வரும். அந்த பீட் சவுண்டு வந்தால் முடிஞ்சுதுன்னு அர்த்தம். அடிங்க, இங்கே அடிங்க, இங்கே அடிங்க. ஸோ இது தூக்கி அந்த பக்கம் போடுங்க. இதுக்கு பேர் தான் சார் வந்து பிக்யூடபிள்டி இன்ஸ்ட்ருமெண்ட்டு. இதுக்கு பேர் பிக்யூடபிள்டி இன்ஸ்ட்ருமெண்ட்டு. இதுவும் வந்து பாறை அமைப்பு கண்டுபிடிக்கிறதுக்காக தான். இதுக்கு முன்னே பார்த்தது இதே மாதிரி வந்து ஒரு பாக்ஸ் மாதிரி வச்சு பார்த்தோம் இல்லையா, அது வந்து ஏடிஎம்டி.
ம் ம் ம்
அதுக்கு முன்னாடி பார்த்தது த்ரீ டி லொக்கேட்டர், அதுக்கு முன்னாடி பார்த்தது ஜியோஃபினிக்ஸ். ஸோ ஒவ்வொன்றும் இப்படி வந்து செக் பண்ண செக் பண்ண வந்து நமக்கு வந்து ஒரு அளவுக்கு வந்து பாறைகளோட அமைப்பு எல்லாமே தெரிஞ்சுக்கிறோம். பட் இதுலேருந்து ஃபெயிலியர் ஆகவே ஆகாது. பட் இதுக்கு மேலே வந்து நம்ம வந்து இன்ஸ்ட்ருமெண்ட் செக் பண்ணும்போது எந்த காலத்துலையும் ஃபெயிலியர் ஆகக்கூடாதுன்றது தான் நம்ம இத்தனை டெஸ்ட்டும் பார்க்குறோம்.
ம்
போயிட்டுருக்கு. இது பாருங்கள், இதில் வந்து ரீடிங்ஸ் போயிட்டுருக்கு பாருங்கள். இங்கே பாருங்கள்,
ம்
ரீடிங் ஓடுதா? பட் இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள், ஓடிட்டுருக்கு பாருங்கள். பட் இது வந்து ஒவ்வொரு ரீடிங்ஸும் வந்து எத்தனை மீட்டர் கொடுக்குறன்றது உங்களுக்கு தெரியும் பாருங்கள்.
ம் ம்
பட் இந்த ரீடிங்ஸ் பாருங்கள், பன்னெண்டு வருதுங்களா?
ம்
பாறையோட தன்மையை வந்து அதிகமாக ஆயிடுச்சுன்னா ராக் அதிகமாக இருக்குன்னு அர்த்தம்.
இருபது.
கம்மியாக இருந்ததுன்னா உங்களுக்கு பாறையோட தன்மை வந்து இப்போ நூற்றி அறுபது வந்திருக்கு. ஃபஸ்ட்டு பன்னெண்டு, இருபது, நூற்றி அறுபது, இரநூத்தி ஐம்பத்தி ஒம்பது. பட் இது வந்து ரீடிங்ஸ் ஆன இது வேவ்ஸ் தான். கீழே போயிட்டு நம்ம கரண்ட்டு கொடுத்து எடுக்கிறோம்.
ம்
ஸோ பட் எத்தனை அடியில் பாறைகள் இருக்குன்னு எல்லாத்தையுமே செக் பண்ணிகிட்ருக்கோம்.
இப்போ எத்தனை அடியிலண்ணா இருக்குது?
இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக நாற்பது அடியிலே இருக்குது ராஜு சார்.
பாருங்களா?
மண் தண்ணியோட தன்மை, தண்ணி உங்களுக்கு வாட்டர் லெவல் எத்தனை அடிக்கும் முடிஞ்சதுக்கு மாற்றுங்க.
ம் ம்
நீங்கள் கிணறுக்குன்னு சொன்னால் அந்த இன்ஸ்ட்ருமெண்ட்டு வேறு. ஸோ இது வந்து போர்வெலுக்கு தான் நம்ம செக் பண்ணுறோம். கிணத்துக்கு செக் பண்ணுறது வேறு.
ம் இங்கே பாருதா?
நம்ம வந்து ஒவ்வொன்றுத்தையும் நம்ம பார்க்குறோம். ஆ அடிங்க, அங்கே அடிங்க. ம் இப்போ இதை வந்து இதில் மாற்றுங்க. லாஸ்ட் ரீடிங் போயிட்டுருக்கு. பட் இது வந்து உங்களுக்கு எல்லாத்துலேயும் உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, thank you. முடியுது. ம் வாங்க சார், முடிஞ்சுது. ரீடிங் ஆச்சு சார். இது பாருங்கள், இது ஒரு ரிப்போர்ட் வந்திருக்கு பாருங்கள். ஸோ இதுதான் ஃபைனல். பார்த்தீங்களா, நான் சொன்ன மாதிரி இதில் முப்பது அடியிலேயே உங்களுக்கு நாற்பது அடியிலேயே தண்ணி வர மாதிரி காட்டியிருக்கு பாருங்கள், ப்ளூ கலர். ஆ ஸோ இதுதான் பாறை. இந்த thick blue, light blue, red, yellow, green, இதுதான் இந்த கலர்ஸ். எல்லா இதுலேயும் இப்படி தான் வரும். பட் அதை கூட இது வந்து ஒரு பத்து பர்சன்ட் கம்மியாக இருந்தாலும் உங்களுக்கு அக்யூரசி வந்து பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் ஷூராக தான் வரும். இதுதான் வந்து நம்ம வந்து இப்போ வந்து எல்லாமே போர்வெல் டெஸ்ட்டு எத்தனை அடி ஓட்டணுன்றதுக்காக நம்ம எடுக்கிற டெஸ்ட்டு. பட் இதுதான் நம்ம ஃபைனல் டெஸ்ட்டு நம்ம பண்ணுறோம். ஓகேங்களா
ம் இப்போ எத்தனை அடியில் தண்ணி வரும்?
சார்? இது வந்து உங்களுக்கு ஃபஸ்ட்டு பேசிக்காக நாற்பது அடியிலே தண்ணி வரும் சார். இந்த ரெண்டு ஏக்கரா உங்களுக்கு தேவையான தண்ணி வந்து இந்த இடத்துல நம்ம செலக்ட் பண்ணி கொடுத்துருக்கோம்.
ம் சரி சரி. விவசாயம் பண்ணலாமா இதில்?
கண்டிப்பாக தாராளமாக பண்ணலாம் சார். இதில் வந்து உங்களுக்கு வாட்டர் ஃப்ளோ பார்த்தீங்கன்னா ஒரு டூ இன்ச் வாட்டர் வரும்.
சரி.
பட் ரெண்டு ஏக்கருக்கு இது வந்து போதுமான இதுதான் சார்.
ம்
டூ இன்ச் வாட்டர் வந்தால் போதும்.
சரி சரி.
பட் வந்து நீங்கள் இதை வந்து ஓட்ட வேண்டிய டெப்த்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு முந்நூற்றி ஐம்பது அடி வரையும் ஓட்டணும்.
முந்நூற்றம்பது அடி வரைக்கும்.
முந்நூற்றி ஐம்பது அடி கீழே ஓட்டினீங்கன்னா பாறைகள் இருக்குது. நீங்கள் முந்நூற்றி ஐம்பது அடி ஓட்டினா போதும்.
சரி, ஓகே.
சரிங்களா?
சரி, ஓகேண்ணா.
Okay sir. Okay sir, பார்த்தீங்களா இப்போ நம்ம செக் பண்ணோம். ரெண்டு ஏக்கர் ராஜுக்கு சொந்தமான இடத்த வந்து தான் நம்ம சர்வே பண்ணோம். பட் அங் அந்த போரில் வந்து சுத்தமாக வாட்டர் கிடையாது. ஸோ அதுக்கு அடுத்தபடி நம்ம இந்த இடத்துல வச்சு கொடுத்துருக்கோம். பட் அந்த வாட்டர் எத்தனை அடியில் இருக்குது எல்லா டீட்டெயிலுமே நம்ம கொடுத்துருக்கோம். பட் இவர் வந்து நம்பி இதை நம்பி இவர் போர் போடலாம். யார் வேறு யாருன்னா வேணும்னு சொன்னாலும் இந்த மாதிரி டெஸ்ட் பண்ணி நாங்கள் வந்து ஃபுல்லாக செக் பண்ணி கொடுக்குறோம். பட் என்னுடைய நம்பரை வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம், பார்த்து செக் பண்ணி கால் பண்ணுங்கள் சார். நன்றி, வணக்கம் சார்.